மன்னார் வைத்தியசாலைக்கு எதிராக வீதிக்கு இறங்கிய பொதுமக்கள். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு குறித்த வைத்தியசாலை முன்பாக இன்றைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் இந்த போராட்டம் தொடர்பான அறிவிப்புகள் நேற்று வெளியாகியிருந்தது. அதிலே மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இறந்த சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எதுவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. தாமதிக்கும் நீதி மறக்கப்பட்ட நீதியாக நாம் கருதுகின்றோம். ஆகவே வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டால் இறந்தவருக்கு நீதி வேண்டும். இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது. எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு எதிராக சிந்துஜாவுக்கு நீதி வேண்டி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இன்றைய தினம் காலை ஒன்பது மணிக்கு கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற உள்ளதால் இந்த போராட்டத்தில் தார்மீக அடிப்படையில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பதுடன் அனைத்து உறவுகளையும் அணிதிரளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் என நேற்றைய தினம் வெளியான குறித்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தூரன். இன்றைக்கு ஒரு இதில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நான் மன்னார் ஆதார வைத்தியசாலைக்கு முன்னுக்கு வந்து நான் ஒரு அமைதியான முறையில் வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்போ இதில் நோக்கம் வந்து உங்களுக்கு தெரியும். அண்மையில் வந்து ஒரு தாய் சிந்துஜான்னு சொல்லப்படுற ஒரு தாய் வந்து வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட வேளையில் வந்து அவர் மரணம் அடைந்தவர். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து எங்களுக்குள்ளேயே சில விடயங்களை ஆ ஆராய்ந்து கொண்டிருந்த நாங்கள் நாங்கள் உடனடியாகவே வெளியில் இதை இரண்டு இல்லை ஏன்னு சொன்னால் உரிய முறையில் விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருந்ததால் இப்போ நாங்கள் கேள்விப்பட்ட உண்மையிலேயே உரிய முறையில் சரியான முறையில் விசாரணைகள் நடைபெற்று அது வந்து மேலதிக நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டிருக்குது. அப்போ அது ஒரு திணைக்களம் சார்ந்த விடயங்கள், அதாவது வந்து அது பிராந்திய சுகாதார சேவை பணியகத்திலிருந்து மாகாணம் மத்திய சுகாதார அமைச்சுக்கு போய் அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது கட்டாயம் திணைக்களம் சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படத்தான் வேண்டும், அது வேறு. ஆனால் இதில் நாங்கள் எங்கட கோரிக்கை வந்து என்னோட இப்போ வேறு பல வைத்தியர்கள் இணைய இருக்கிறார்கள். எங்கட கோரிக்கை வந்து அவர்கள் வந்து சட்டத்தின் பிரகாரம் வந்து அவர்கள் வந்து ஒரு கிரிமினல் ஆஃபென்ஸ் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அறிக்கையில் வந்து அந்த சாரப்பட சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து ஒரு நோயாளி கிடைக்க வேண்டிய உரிமையை வந்து அவர்கள் சரியான முறையில் அந்த குறிப்பிட்ட வைத்தியர்கள் வைத்திய குழாம் வந்து செய்யாததால் வந்து அந்த தாய்க்கு மரணம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அப்போ உண்மையிலேயே அவர்கள் வந்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு பிற்பாடு வந்து நாங்கள் அதுக்கு பிற்பாடு நாங்கள் தலையிட எதுவுமே முடியாது. அது வந்து அதுக்கான நீதி மன்றம் வந்து அந்த விடயங்களை நல்ல விடய வேண்டிய அசாத பாதங்களை பரிசீலித்து அதுக்குரிய தீர்ப்பை வழங்கும். அப்போ இதில் வந்து அவர்கள் குற்றம் இல்லை, தாங்கள் குற்றம் சாட்டப்படவில்லை என்று சொன்னால் அது நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் முன்னிலை வைக்கலாமே ஒழிய இவ்வாறு நாங்கள் அதை இதை வந்து பின்னடிக்கிறது வந்து நீதி கிடைக்காம போகிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இருக்குது. அதை விட நானே வந்தேன் என்று சொல்லி சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஒன்று ரெண்டு வைத்தியர்கள் செய்கிற சில பிழைகளால் வந்து ஒட்டுமொத்த வைத்திய சமூகத்தையும் வந்து மக்கள் வந்து அச்சத்தோடையும் ஒரு கேள்விக்குறியாகவும் சந்தேகத்தோடையும் பார்க்கிறார்கள். எங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து என்ன எங்களுடைய மனச்சாட்சிக்கு வந்து நாங்கள் எங்களுடைய பணியை வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டு இருந்தாலும் வந்து சில இடத்துல இப்போ வந்து எங்களுக்கு நீங்களும் அவையோட சேர்ந்த டாக்டர் தானே, நீங்கள் எல்லாரும் அவையை பாதுகாக்கிறீங்க, குற்றம் செய்த டாக்டரை பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் உடந்தையா இருக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் செய்யாத குற்றத்துக்கு வந்து நாங்கள் பழியை கேட்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்து யோசிச்சோம், இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இதுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி. அப்போ உண்மையிலேயே சுருக்கமாக தொண்ணூற்றி ஒன்பது வீதமான வைத்தியர்கள் வந்து மிகச் சிறப்பான பணியை வந்து இன்றைக்குமே அவர்கள் தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு ஒன்று ரெண்டு வைத்தியர்களால் வந்து ஒட்டுமொத்த வைத்திய சமூக சமூகத்துக்கு வந்து ஒரு பிழையான இது வர்றது வந்து ஆபத்தானது. ஏன்னு சொன்னால் அது வைத்தியர்களுக்கு ஆபத்துன்றதை விடவும் பொதுமக்களுக்கு தான் மறைமுகமான ஆபத்து ஒன்று ஏற்படும். அவர்கள் வந்து வைத்தியசாலையை நாடுவதற்கு அஞ்சுவார்கள். பிரதானமாக அரச வைத்தியசாலைகள் வந்து இலங்கையை பொறுத்த மட்டும் வந்து பெஸ்ட். இலங்கை அரச வைத்தியசாலைகள் தான் மிகவும் சிறந்தது. அதில் உள்ள வசதிகள் வந்து நீங்கள் எங்கேயுமே நீங்கள் அந்த வசதிகள் நீங்கள் எடுக்க மாட்டீங்க. அப்போ மக்கள் வந்து அரச வைத்தியசாலைகளுக்கு போவதை வந்து பின்னடிச்சுச்சுன்னு சொன்னால் மக்களுக்கு நோய் முக்கிய நிலையிலேயோ அல்லது வந்து அவர்களுக்கு சரியான கவனிப்பு கிடைக்காமலோ போகலாம். அப்போ இதை வந்து நான் மட்டுமில்லை, பல பொதுமக்கள் தரப்புல இதை சொல்லி நம்ம வந்து தங்களுக்கு வைத்தியசாலைக்கு போக அச்சமாக இருக்குன்னு சொல்லி. அப்போ இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து மக்களும் வந்து திருப்தி அடைவார்கள். உண்மையாக வந்து குற்றம் செய்து செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படுகிறார்கள். அது தவிர இதில் வேறு ஒரு நோக்கமோ வைத்தியர்களுக்கு எதிரானதோ அல்லது பொதுமக்களுக்கு எதிரானதோ அல்லது வேறு எனது தனிப்பட்ட நோக்கங்களோ இதில் வந்து இல்லை. இப்போ நாங்கள் அதில் எதிர்பார்க்கிறது வந்து உடனடியாக வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்டு என்று கூறப்பட்டிருக்கிற ஆரம்ப விசாரணையில் சொல்லப்பட்டிருக்கிற அனைவரும் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்படணும் என்று சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் எங்களோட உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நாங்கள் தொடர்றதுக்கு இருக்கிறோம். நன்றி.